தரை, கடல், வான் மும்முனை தாக்குதலுக்கு தயார். இஸ்ரேல் அறிவிப்பு. அடங்காத போர்வெறி.
זאת רק ההתחלה. אויבינו רק התחילו לשלם את המחיר.
பாலஸ்தீனியர்கள் மீது வான் வழியாக குண்டுமழை பொழிந்ததில் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு பேர் பலியாகி பத்தாயிரம் பேர் காயமடைந்த நிலையிலும் இன்னும் இஸ்ரேலின் போர்வெறி அடங்கவில்லை. தற்பொழுது தரை, கடல், வான் என மும்முனை தாக்குதல் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் போர்க்கப்பல்களின் வருகைக்கு தயாராக இருந்த இஸ்ரேல் தற்பொழுது அனைத்து பணிகளும் முடிந்துவிட்டதால் தரை வழியாக நுழையும் திட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. காசா வடக்கு, காசா நகரம் ஆகிய பகுதியில் இருந்த சுமார் பதினோரு லட்சம் பேர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் அறிவித்தது. இதனை பல உலக நாடுகள் கண்டித்துள்ளன. இருப்பினும் அந்த முடிவில் உறுதியாக உள்ளது இஸ்ரேல். தாக்குதலுக்கு பயந்து சுமார் நான்கு லட்சம் மக்கள் தெற்கு பகுதியை நோக்கி வெளியேறியுள்ளனர். அதே நேரம் சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தாலும் இங்கேயே சொந்த வீட்டில் தலை நிமிர்ந்து இறப்போம் என அறிவித்துள்ளனர். மக்கள் வெளியேறினால் அந்த இடங்களை இஸ்ரேல் கைப்பற்றிக் கொள்ளும். தரை வழியாக வந்தால் இஸ்ரேல் நிச்சயம் அழிக்கப்பட்டுவிடும். எனவே மக்கள் வெளியேற வேண்டாம், இது வெறும் மிரட்டல் மற்றும் பிரச்சாரம் என ஹமாஸ் அறிவித்தது. ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இதனை ஏற்று தொடர்ந்து அதே பகுதியில் இருந்து வருகின்றனர். அதே நேரம் கணிசமான அப்பாவி பொதுமக்கள் தங்களது கண் முன்னே தங்களது பெண்கள், குழந்தைகள் கொல்லப்படுவதை பார்க்க விரும்பாமல் நிராயுத பாணிகளாக கைவிடப்பட்டவர்களாக தெற்கு பகுதிக்கு வெளியேறி வருகின்றனர். அரபு நாடுகள் தொடர்ந்து கூட்டங்களை நடத்தி கொண்டும் அறிக்கை வெளியிட்டுக் கொண்டும் பார்வையாளர்களாக உள்ளனர். அமெரிக்கா இஸ்ரேலை பகைத்துக் கொண்டால் தங்களது வர்த்தக நலன்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று அஞ்சுவதாக கூறப்படுகிறது. ஈரான் மட்டுமே பாலஸ்தீனர்கள் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரின் பக்கம் நின்று இந்த விவகாரத்தை மிக தீவிரமாக எடுத்துக் கொண்டுள்ளதாக சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.